வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலை மீனா கிட்ட, கிருஷ் ஏதோ வித்தியாசமா நடந்துக்கிறான், நீ அவங்க பாட்டிக்கிட்ட பேசு, என்ன ஏதுன்னு பாருமா அப்படின்னு சொல்லியிருக்க. மீனா அவங்களோட மீட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றாங்க. அதாங்க மகேஸ்வரி வீடு. ஏற்கனவே ரோஹிணி அங்க வந்து காத்திருக்க ரோஹிணியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. என்ன மீனா இப்படி எல்லாம் பேசுறீங்க, எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்கன்னு கேக்குறாங்க ரோஹிணி. நீ பண்ற வேலைக்கெல்லாம் உன்னை திட்டாம கொஞ்சுவாங்களா? அன்னைக்கு ஏதோ ஐடியா வந்துச்சுன்னு சொல்லிட்டு போன, இப்பதான் தெரியுது ஒரு புது பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு. கிறிஷோட அம்மா ஆவி உன் உடம்புல வந்த மாதிரி நடிச்சு உன் புருஷனை ஏமாத்திட்டு இருக்க, அதானேங்கிறாங்க மீனா. ரோஹிணி ஷாக் ஆயிடுறாங்க. ஆனாலும் மறைச்சுக்கிட்டு இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேக்குறாங்க. ஆ, உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணா உன்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம் எனக்கு வந்துரும்ல, அதான் நீ பண்ணியிருப்பேன்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு மீனா முறப்பா சொல்லிட்டு இருக்க. யூஸ்வலா சொல்ற டைலாக்கு எனக்கு வேற வழி தெரியல மீனா அப்படின்றத ரோஹிணி சொல்லிடுறாங்க. இதை கேக்குற மகேஸ்வரி அசந்து போய், ஓ இதுதான் உன் பிளானா? ஆனா பயங்கரமான ஆளுடி நீ, கிரிஷ் அம்மாவே நீ தான், அந்த அம்மா ஆவி உன் மேல வந்திருக்குன்னு உன் புருஷனை நம்ப வச்சிருக்க பாரு அப்படின்னு பிரம்மி போட சொல்றாங்க மகேஸ்வரி. அந்த ஆள் தான் ரெண்டு வருஷமா இவ சொல்றதெல்லாம் நம்பி முட்டாளா இருக்காரே அப்படின்னு மனோஜையும் கழுவி ஊத்துறாங்க மீனா. மீனா இப்படி பண்ணுனா மனோஜுக்கு கிரிஷ் மேல ஒரு அட்டாச்மெண்ட் வரும்னு தான் இப்படி பண்ணுனேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இப்ப அவரு கிரிஷ் மேல காட்டுறது ஒண்ணும் உண்மையான பாசம் கிடையாது, பயத்துல வர்ற பாசம் அப்படின்னு மீனா சொல்ல, உண்மைதான் மீனா, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாசம் உண்மையா மாறலாம்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ உன்னை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கேன்னு புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி சொல்ற மீனா, வீட்டுல நடக்கிறதெல்லாம் பார்த்து மாமாவுக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நம்ம வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அவர் உணர ஆரம்பிச்சிட்டாரு, அதனாலதான் உன் அம்மா கிட்ட போன் பண்ணி என்ன பேச சொல்லியிருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல, முகத்தை அப்பாவியா வச்சுக்கிட்டு எனக்கும் அது புரிஞ்சுது அப்படிங்கிறாங்க ரோஹிணி. புரிஞ்சா மட்டும் பத்தாது, எவ்வளவு சீக்கிரம் உண்மையை சொல்ல முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிடு, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. உன் கூட சேர்ந்து நானும் உன்ன மாதிரி இந்த பொய் வலையில மாட்டிக்கிட்டேன். முன்னாடிலாம் மனசுல பட்டதை பேசிக்கிட்டு இருந்தேன், இப்பெல்லாம் எங்க தெரியாம உண்மையை சொல்லிடுவோமோன்னு ஒவ்வொரு வார்த்தையையும் யோசிச்சு யோசிச்சு பேச வேண்டி இருக்கு அப்படின்னு மீனா சொல்றாங்க. ரோஹிணி இத்தனை நாளா இதைத்தானே பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு மகேஸ்வரி ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்றாங்களா இல்ல கிண்டல் பண்றாங்களான்னு நமக்கே தெரியல. ஆனா ரோஹிணி கிண்டல் பண்றாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு முறைக்கிறாங்க. இவ அளவுக்கெல்லாம் எனக்கு திறமை இல்ல, நாம சொல்ற பொய்ய நமக்கு தண்டனை கொடுக்கும்னு இப்பதான் புரியுது, தினமும் அதை நான் அனுபவிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு மீனா கோவப்பட, சொல்றேன் மீனா, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, கிரிஷை எப்படியாவது மனோஜ் கிட்ட நல்லா பழக வச்சிருவேன், அதனாலதான் அவரை ஸ்கூல்ல வந்து சர்டிபிகேட் வாங்க வச்சேன், மத்தது எல்லாமே நான் செஞ்ச வேலை தான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல சொல்ல அடி பாவிங்கிற மாதிரி மீனா பாத்துட்டு இருக்காங்க. மனோஜ் கிரிஷ் கிட்ட இன்னும் நல்லா பழகணும், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் வரணும், அதுக்காக தான் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்கன்னு சொல்றேன் அப்படிங்கிறாங்க ரோஹிணி.
சத்தியமா கிறிஷோட முகத்தை பார்த்தா யாருக்குமே பாண்டிங் வராதுங்க ரோகிணி. நீங்க வேணா ஃபெவிகால் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணலாமே. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்னு எவ்வளோ நாள் தான் சொல்லாம இருப்ப? இப்படியே சொல்லி சொல்லி என்னை ஏமாத்தலான்னு மட்டும் நினைக்காத அப்படின்னு வெறி பிடிச்ச மாதிரியே கத்திட்டு இருக்காங்க மீனா. ஐயோ அப்படிலாம் இல்லைங்க மீனா, நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லை அப்படின்னு ரோகிணி சொல்ல, நீ சொல்றியோ இல்லையோ என்னாலெல்லாம் ரொம்ப நாள்ல இந்த பொய்யை காப்பாற்ற முடியுமா என்னன்னு தெரியல. மாமா இப்பவே உன் அம்மா கிட்ட இதை பத்தி பேச சொல்லியிருக்காரு. என் நேரம் இப்ப நான் உன் அம்மா கிட்ட பேசின மாதிரி மாமா கிட்ட போய் பொய் சொல்லணும். அவர் முகத்தை பார்த்து பேச எவ்வளவு கஷ்டமா இருக்கு எனக்கு தெரியுமா உனக்கு அப்படின்னு மீனா கத்த ரோஹிணி பரிதாபமா முகத்தை வச்சுட்டு தலையை குனிஞ்சுக்கிறாங்க. ஃபீல் பண்றாங்களாம். முதல்ல என் புருஷன்கிட்ட பொய் சொன்னேன், இப்போ மாமா கிட்ட, இப்போ உன்ன மாதிரியே ஒவ்வொருத்தர்கிட்டயா நானும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். ஆனா ஒண்ணு, நான் மனசாட்சிக்கு பயந்தவ, உன்ன மாதிரி எல்லாத்துக்கும் துணிஞ்சவ கிடையாது அப்படின்னு மீனா சொல்ல, என்ன மீனா இப்படிலாம் சொல்றீங்க, நானே என் வாழ்க்கையை காப்பாத்திக்க போராடிக்கிட்டு இருக்கேன்னு ரோஹிணி ரொம்ப பரிதாபமா சொல்றாங்க. உன்னை பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சும் அதை சொல்ல முடியாம பொய் சொல்லிட்டு இருக்கோமேன்னு நானும் போராடிக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப நாளைக்கெல்லாம் என்னால பொறுத்துட்டு இருக்க முடியாது. ஒரு நாள் உண்மையை சொல்லிடுவேன், அதை மனசுல வச்சுக்கோ அப்படின்னு ஒரு முறை முறைச்சிட்டு மீனா அங்கிருந்து கிளம்புறாங்க. அவ்வளவுதான், ரோஹிணியோட பார்வை அடுத்த செகண்டே மாறிடுது. இவளை இப்படியே விட்டா சரிப்படாது, இவளுக்கு ஒரு பாயசத்தை தான் போடணும், ஆனா அதை நமக்கு செய்ய தெரியாது, வேற என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. மீனா வெளியே போனதும் இவ வேற ஒருத்தி தினம் தானே என்ன மிரட்டி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு மகேஷ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க ரோஹிணி. எனக்கு என்னமோ மீனா பேசுறதெல்லாம் பார்த்தா உன்னை பத்தின உண்மை சீக்கிரமே வெளியே வந்துரும்னு தோணுது. நீ இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு மறைச்சு வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேங்கிறாங்க மகேஸ்வரி. என் தலையெழுத்து அப்படிதான் ஆகணும்னு இருந்தா யாரால மாத்த முடியும் அப்படின்னு வெறுப்பும் கோபமுமா சொல்றாங்க ரோஹிணி. ஐயோ இவகிட்ட நின்னா நமக்கும் ஏதாவது ஆபத்து வந்தாலும் வந்துரும்னு மகேஸ்வரி அங்கிருந்து போயிடுறாங்க. ரோஹிணி தனியா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து விஜயாவோட மீட்டிங் ஸ்பாட்ல விஜயா, பார்வதி, சிந்தாமணி மூணு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப மனோஜ் பார்வதி வீட்டுக்குள்ள அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே வர்றாரு. ஆ வா மனோஜ், உட்காரு உட்காருன்னு விஜயா சொல்ல, அம்மா எனக்கு டைம் இல்லம்மா, என்ன விஷயத்துக்கு வர சொன்னீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, நம்ம வீட்டுல இருக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கலடா அப்படின்னு விஜயா சொல்ல, ஏமான்னு பாவமா கேக்குறாரு மனோஜ். பின்ன என்னடா, யாரோ பெத்த பையன் உன்ன டேடின்னு கூப்பிடுறான், என்னாலேயே சகிச்சுக்க முடியல, வெளியில யாராவது கேட்டா என்ன நினைப்பாங்க அப்படின்னு விஜயா வெறுப்பா கேட்டுட்டு திரும்பிக்க, மனோஜோட மனசுக்குள்ள எனக்கு மட்டும் என்ன ஆசையாமா, நானே அந்த பேய்க்கு பயந்து எல்லாத்துக்கும் ஒத்து போயிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பாவமா பாக்குறாரு. உன்னை கேட்டா அதுக்கு காரணம் இருக்குங்கிற, ஆனா அந்த காரணத்தையும் சொல்ல மாட்டேங்கிற, எனக்கு அது என்னன்னு தெரிஞ்சு ஆகணும், அதுக்குதான் உன்னை இங்கே வர சொன்னேன், இப்பவே இங்கேயே சொல்லு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு விஜயா கேட்க கேட்க பரிதாபமா நிக்கிறாரு மனோஜ். எதுக்காக அவன் உன்னை டேடின்னு கூப்பிடுறதுக்கு நீ எதிர்ப்பே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு விஜயா கேட்க, அதுவா அது அது வந்து அப்படின்னு மனோஜ் யோசிக்க அவங்க மனசுல கல்யாணி பேய் வந்து நிக்குது. அப்புறம் நான் உன்கிட்ட சொன்ன விஷயத்த நீ யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது, அப்படி சொன்ன உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனா நீ பாசமா இருக்க உங்க அம்மாவோட ரத்தத்தை உறிஞ்சி அவங்க உயிரை எடுத்துருவேன்னு அந்த பேய் சொன்னது அவர் முகத்துல பிளாஷ் அடிச்சுட்டு போகுது. அவ்வளவுதான், டக்குன்னு பயம் வந்துடுது மனோஜ் முகத்துல. இல்லம்மா இல்லம்மா வேண்டாம் விடுமாங்கிறாரு அவரு. இவ்வளவு தூரம் கேக்குறேன் வாய் திறக்கிறானா பாரு அப்படின்னு விஜயா எரிச்சலா பாக்க, தம்பி நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சொல்லுங்க, யாருக்கும் பயப்படாதீங்க, நாங்க இருக்கோம். யாராவது உங்களை மிரட்டுறாங்களா? என் பசங்களை விட்டு நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு நீளமா பேசி தன்னோட சப்போர்ட்ட சொல்றாங்க சிந்தாமணி. ஹம், மனுஷனா இருந்தா ஆளை வச்சு அடிப்பீங்க, ஆவிய உங்களால என்ன செய்ய முடியும் அப்படின்னு மனோஜ் மைண்ட் வாய்ஸ்ல பேசிக்கிட்டு அவங்க அம்மாவை பாக்குறாரு. என்னப்பா யோசிக்கிற, தைரியமா சொல்லு அப்படின்னு சிந்தாமணி கேட்க அவர் அமைதியாவே நிக்கிறாரு. அதான் மனோஜுக்கே பிரச்சனை இல்லையே, அப்புறம் என்னன்னு பார்வதி கேட்க, பார்வதி நீ சுமாரு அப்படிங்கிற விஜயா எழுந்து வந்து மனோஜோட கையை பிடிச்சிக்கிட்டு, டேய் நீ சொல்லுடா அப்படின்னு கேட்க, அம்மா அதை மட்டும் கேட்காதம்மா, நான் ஓ நல்லதுக்காக தாம்மா செய்யறேங்கிறாரு மனோஜ். ஏய் எதுக்கு எடுத்தாலும் ஏன் நல்லதுக்குன்னு சொல்ற, எனக்கு என்னடா நல்லது அப்படின்னு விஜயா கேட்க, மறுபடியும் அம்மா ஓ நல்லதுக்காக தாம்மா செய்யறேங்கிறாரு மனோஜ். விஜயாவுக்கே போர் அடிச்சு எரிச்சலாயிடுது. ஐயோ அப்படின்னு அவங்க சங்கடப்பட்டுட்டு இருக்க, ஏன்பா மனோஜ் உங்க அம்மாவே ரொம்ப டென்ஷன்ல இருக்கா, கிரிஷ் உன்னை டேடின்னு சொல்றத அவளால ஏத்துக்க முடியல, ஆனா அதுக்கு நீ காரணம் வேற இருக்குன்னு சொல்ற, அதான் என்ன காரணம்னு தெரிஞ்சுக்க அவ கேக்குறா, என்ன காரணம்னு சொல்லிடேன்பான்னு குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி சொல்றாங்க பார்வதி. அம்மா நல்லதுக்காக தான்டி நான் சொல்றேன் அப்படின்னு மனோஜ் செந்தில் கவுண்டமணி வாழைப்பழ காமெடி மாதிரியே சொல்றாரு. அதுல அண்ணன் கவுண்டமணி மட்டும்தான் இருந்தாரு, இங்க அம்மா ஆன்டின்னு ரெண்டு மூணு கேரக்டர் இருக்கு. இங்க பாருப்பா, ஒரு சம்பந்தமும் இல்லாம யாரோ ஒரு பையன் உன்னை அப்பான்னு சொல்றான், அதை கேட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாம் எவ்வளவு கவலைப்படுவாங்க. அவன் எதுக்கு உன்னை அப்பான்னு கூப்பிடுறான், நீ ஏன் அதுக்கு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, அதை மட்டும் சொல்லிடுப்பா அப்படின்னு அதே கேள்விய வேற வாய்ஸ்ல கேக்குறாங்க சிந்தாமணி. ம் அம்மா நல்லதுக்காக தான் நான் பண்றேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல விஜயா படு டென்ஷன் ஆகி கழுத்து நெரிக்க போறாங்க. ஷோ ஏண்டா திரும்ப திரும்ப அதையே சொல்ற, எனக்கு தலையெல்லாம் சுத்துது அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க ஐயோன்னு பாத்துட்டு இருக்காங்க சிந்தாமணி. சரிடா சொல்லு, என்ன காரணம்னு சொல்லு அப்படின்னு விஜயா டென்ஷன் ஆகி கேட்க, அம்மா தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, ஓ நல்லதுக்காக தாம்மா இதெல்லாம் பண்றேன்னு கொஞ்சம் நகர்ந்துகிட்டே சொல்றாரு. எங்க அம்மா அடி போட்டுருவாங்கன்ற பயத்துல விஜயா பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. டேய் போடா எங்கேயாவது, என் கண்ணு முன்னாடியே நிக்காத அப்படின்னு கழுத்து நரம்பு புடைக்க கத்துறாங்க விஜயா. இல்லம்மா நான் ஓ நல்லதுக்காக தாம்மா இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஐயோ ஏன் நல்லதுக்கு தான், முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு கழுத்து பிடிச்சி தள்ளாத குறையா விஜயா மனோஜை விரட்டிடுறாங்க. படு டென்ஷனோட சிந்தாமணி பக்கத்துல வந்து உட்கார்ற, மாஸ்டர் எனக்கு ஒண்ணு நல்லா புரிஞ்சு போச்சுங்கிறாங்க சிந்தாமணி.
என்ன புரிஞ்சுதுன்னு விஜயா கேட்க, உங்க பையன் இப்படி பயந்து நடுங்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குங்க மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி சொல்லிட்டு இருக்க, ஐயோ அதையே நீங்களும் சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு அழுத்துக்கிறாங்க விஜயா. அப்போ சிவன் உள்ளர வர்றாரு. பாரு, அடுத்த வாரத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னது டிக்கெட்டா, எங்க போறதுக்குன்னு விஜயா முத ஆளா கேக்குறாங்க. ஏன் பார்வதி, நீ எங்கேயாவது ஊருக்கு போறியா அப்படின்னு விஜயா கேட்க, பார்வதி ஒரு புன்னகை பூத்துட்டு உட்கார்றாங்க. உடனே சிவன், எஸ் ஊருக்கு தாங்க மாஸ்டர், ஆனா பார்வதி மட்டும் போகல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போறோம் அப்படின்னு சிவன் சொல்ல, விஜயாவுக்கு பயங்கர ஷாக்கு. என்னது சேர்ந்து போறீங்களா அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டு பயங்கர அதிர்ச்சியோட கேட்க, ஆமாங்க மாஸ்டர், ஒரே வீட்டுக்குள்ளேயே ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்ப எங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க, அதான் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா வெளியூர் போய் கதை சொல்ற வீடியோஸ் எல்லாம் ஷூட் பண்ணலான்னு ஐடியா தோணுச்சுங்கிறாரு சிவன். அட இது என்ன கூத்துங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க சிந்தாமணி. விஜயாவுக்கு திறந்த வாயை மூடவே முடியல, அவ்வளவு அதிர்ச்சியில பாத்துட்டு இருக்காங்க. அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கு போய் சேர்ந்து ஷூட் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு சிவன் சொல்ல, என்னது ஊட்டிக்கா அப்படின்னு அடுத்த ரியாக்ஷனை கொடுக்குறாங்க விஜயா. ஆ அப்படின்னு சிவன் தலையாட்ட உடனே வேகமா திரும்பி, என்ன பார்வதி இவர் சொல்றது உண்மையான்னு கேக்குறாங்க விஜயா. ஆமா விஜயா, நாங்க ஊட்டிக்கு போக போறோம், அங்க போய் கதை சொல்ற ப்ரோக்ராம ஒரு வாரத்துக்கு ஷூட் பண்ண போறோம் அப்படின்னு பார்வதி சந்தோஷமும் சிரிப்புமா சொல்ல, விஜயா படுபயங்கரமான எரிச்சலோட பாக்குறாங்க. மாஸ்டர், நாம நினைச்சதை விட இங்க என்னென்னமோ நடக்குது போல இருக்கே அப்படின்னு ஒரு நமுட்டு சிரிப்போட சிந்தாமணி விஜயாவை பாக்குறாங்க. உடனே விஜயா, என் கூட கொஞ்சம் தனியா வா அப்படின்னு விஜயா எழுந்திருக்க, சரின்னு எழுந்து வர்ற பார்வதி சிவும் வரலாமான்னு கேக்குறாங்க. நான் உன்னை மட்டும்தான் கூப்பிட்டேன் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கும்போது சிவனுக்கு ஒரு கால் வருது. அத பேசிக்கிட்டே அவர் வெளியே போக பார்வதி விஜயா கூட போறாங்க. ரூம்குள்ள வர்ற விஜயா பார்வதியை பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்க நீன்னு கேக்குறாங்க. ஏதோ சிவன் அடிக்கடி வீட்டுக்கு தான் வந்துட்டு போறாருன்னு பார்த்தா ஊட்டிக்கு என்ன அந்த ஆள் கூட தனியா போறேன்னு சொல்ற, இதெல்லாம் நல்லா இல்ல பார்வதி அப்படின்னு விஜயா சொல்ல, இதுல என்ன இருக்கு, ப்ரோக்ராம கொஞ்சம் வெளியில போய் ஷூட் பண்ணா வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு பார்வதி சொல்ல, அதுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து ஊட்டிக்கு போக போறீங்களா அப்படின்னு விஜயா கேட்க, ஆமா இதுல என்ன தப்பு இருக்குங்கிறாங்க பார்வதி. ரெண்டு பேரும் அங்க போய் ஒன்னா தங்க போறது இல்லையே, அவர் அவர் ரூம்ல தங்க போறாரு, நான் என் ரூம்ல தங்க போறேன், ஷூட்டிங்ல ஒன்னா சேர போறோங்கிறாங்க பார்வதி. விஜயா பயங்கரமா அதிர்ச்சியாயி, ஆ ஒன்னு சேர போறீங்களா அப்படின்னு கேட்க, வீடியோ ரெக்கார்ட் பண்றதுக்காக ஒன்னா சேருவோம்னு சொன்னேன், இதுல என்ன இருக்கு விஜயா, ஆமா இதையே நீ சீரியஸா எடுத்துக்கிற அப்படின்னு பார்வதி கேட்க, உனக்கு என்ன சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்ல, மூளை மழுங்கி போச்சு உனக்கு அப்படின்னு விஜயா திட்டிட்டு இருக்க பார்வதிக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட உரைக்கவே இல்ல. நீ ஏதோ கத்திக்கிட்டுன்ற மாதிரி அவங்க வெளியே போயிடுறாங்க. விஜயா கோவத்துல இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துட்டு இருக்க, என்னாச்சுங்க மாஸ்டர், ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்கிறாங்க சிந்தாமணி. பாருங்களேன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஊட்டிக்கு போக போறாங்களாம், எப்படி தடுக்கிறதுனே தெரியல எனக்கு. முதல்ல இந்த சிவனை யோகா கிளாஸ்ல சேர்த்திருக்கவே கூடாது, ச்சே அப்படின்னு புலம்புற விஜயா, இங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்கு போகவே கூடாது, அதுல பல பிரச்சனை இருக்கு, இதை எப்படி தடுக்கிறதுன்னு எனக்கும் தெரியல அப்படின்னு விஜயா யோசனையும் கடுப்புமா சொல்ல, மாஸ்டர் உங்ககிட்ட தான் பார்வதியோட பையன் ஃபோன் நம்பர் இருக்குல்ல அப்படின்னு சிந்தாமணி கேட்க, ஆமா இல்ல அப்படின்னு விஜயாவோட முகத்துல பல்ப் எரியுது. இந்த விஷயத்த அவன் காதுல போட்டுடுங்க, அப்புறம் நடக்க வேண்டியது தானா நடக்கும் மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, விஜயா காதுல இருந்து காது வரல சிரிச்சிட்டு, கரெக்ட், நீங்க சரியான ஐடியா கொடுத்தீங்க, பார்வதி பையன்கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்றாங்க விஜயா. மனோஜ் வீட்டுல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்க வர்ற அண்ணாமலை, மனோஜ் வேலையெல்லாம் எப்படிடா போயிட்டு இருக்குன்னு கேட்டுக்கிட்டே உட்கார்றாரு. ஆ ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குப்பா, அதுவும் புது ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் வேலை அதிகமாவே இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல, விஜயா கிச்சன்ல இருந்து வர்றாங்க. ஆமா அந்த பெரிய ஆர்டர் என்னாச்சுன்னு அண்ணாமலை கேட்க, வந்துரும்பா, அட்வான்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு, வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதாங்கிறாரு மனோஜ். அந்த பெரிய ஆர்டர் வர்றதுக்குள்ள ஆபீஸ் அது இதுன்னு போட்டு வச்சிருக்கிற, அது வந்ததுக்கு அப்புறம் போட்டிருக்கலாம்ல அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா உலகம் இன்னைக்கு ராக்கெட் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு, நாமளும் அந்த ஸ்பீடுக்கு போகணும்ல அப்படின்னு மனோஜ் கேட்க, வந்து உட்கார்ந்து விஜயா பெருமையா சிரிச்சிட்டு இருக்காங்க. ராக்கெட் ஸ்பீடுக்கு போறது முக்கியம் இல்ல, அது எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேரணும். அப்படி இல்லாம பாதியிலேயே கோளாறு ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நடுக்கடல்ல கழண்டு விழ வேண்டியதுதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, என்னப்பா நீங்க டிமோட்டிவேட் பண்ற மாதிரியே பேசுறீங்க அப்படின்னு மனோஜ் கேட்க, ஜாக்கிரதையா இருன்னு தான் சொல்றேன் அப்படிங்கிறாரு அண்ணாமலை. அதெல்லாம் அவனுக்கு தெரியுங்க, நீங்க ஒன்னும் குறைச்சு மதிப்பிடாதீங்க, அவன் அறிவுக்கு எல்லாம் சரியா தான் பண்ணுவான் இல்லடா அப்படின்னு மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பெருமையா கேக்குறாங்க விஜயா. நான்லாம் யாரையும் குறைச்சு மதிப்பிட மாட்டேன், நீ ஒருத்தனுக்கு மட்டும் இவ்வளவு சப்போர்ட் பண்ணாத, மத்த பசங்களுக்கும் அம்மா மாதிரி பாருங்கிறாரு அண்ணாமலை. ரவிக்கும் நான் சப்போர்ட் பண்றேனே அப்படின்னு விஜயா சொல்ல, முத்து உன் பையன் இல்லையான்னு கேக்குறாரு அவரு. உம் ம் அப்படின்னு விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லதான் ஆசை, ஆனா சொன்னா இவர் என்ன கேட்கவா போறாருன்னு முகத்தை திருப்பிடுறாங்க. அப்போ அப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டே முத்து வர்றாரு. அவரு பின்னாடியே கிருஷும் அதுக்கடுத்து மீனாவும் வர்றாங்க. வா முத்து, கிருஷ ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேக்குறாரு. ஏண்டி வர்ற நேரமா இது? ஏற்கனவே பூ விக்க போறேன்னு ஊரை சுத்திட்டு வருவ, இப்ப இவனை இழுத்துட்டு வர்றதுக்கு உனக்கு நேரம் சரியா இருக்கு அப்படின்னு விஜயா கோமா திட்ட, இழுக்கிறதுக்கு அவன் என்ன ஆடா மாடாமா? ஏமா மீனாவை பார்த்தா உங்களுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு முத்து சங்கடம் தாங்காம கேட்க, அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க விஜயா. இல்லைன்னா அவளுக்கு அந்த நாளே போகாதுடா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, மாமா காஃபி எடுத்துட்டு வரட்டுமான்னு கேக்குறாங்க மீனா. இல்லம்மா இப்பதான் சாப்பிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேமான்னு அவர் சொல்லிட்டு இருக்க, கிரிஷ் ரெண்டு பேருக்கு நடுப்புற பூந்து ஒரு பேப்பரை கொண்டு வந்து அண்ணாமலை கிட்ட காமிக்கிறாரு. பார்த்துட்டு என்னடா இதுங்கிறாரு அவரு. என் ரிப்போர்ட் கார்டு தாத்தா அப்படின்னு கிறிஷ் சொல்ல, அப்படியான அண்ணாமலை கேட்டுட்டு இருக்கிறதுக்குள்ளேயே டாடி அப்படின்னு பயங்கர உரிமையோட மனோஜை கூப்பிட்டுட்டு பக்கத்துல வந்து நிக்கிறாரு கிரிஷ். மனோஜுக்கு ஒரு நிமிஷம் திடீர்னு தூக்கி வாரி போடுது. என்னதான் அவரை ஒத்துக்கிட்டாலும் அவரோட மனசு அதை ஒத்துக்கவே இல்லை. எல்லாருமே ஒரு மாதிரி அதிர்ச்சியாவே பார்த்துட்டு இருக்க இவன் ஒருத்தன் வாய்க்கு வாய் டாடி டாடின்னு சொல்லிட்டு இருக்கிறான். டேய் அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு விஜயா கத்த, அத்தை கூப்பிட்டா பரவாயில்லன்னு அவரு தானே அத்தை சொன்னாரு அப்படின்னு மீனா கேட்க, எனக்கு தெரியும்டி, நீ தான் இவனுக்கு பின்னாடி இருந்து இதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்ப, உன்னாலதான் அவனுக்கு கொழுப்பு அதிகமாயிடுச்சுன்னு பல்ல கடிச்சிட்டு திட்டுறாங்க விஜயா. பாவம் ஒரு இடம் பழி ஒரு இடங்கிற மாதிரி யோசிக்கிற மீனா, நான் யாருக்கும் எதுவும் சொல்லிக் கொடுக்கல அத்தைங்கிறாங்க. விஜயா மறுபடியும் ஏன் அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்க, கருப்பு குர்தா ஒயிட் ஷாலுன்னு அப்படியே பேய் மிதந்து வர்ற மாதிரி ரூம்ல இருந்து வெளியே வர்றாங்க ரோஹிணி. மறுபடியும் கிரிஷ் டேடின்னு கூப்பிட மனோஜ் ஓரளவுக்கு செட்டில் ஆயிடுறாரு. அவர் என்னடான்னு கேட்க, இதுல சைன் போடுங்கன்னு மிரட்டலா கேக்குறாரு கிரிஷ். எதுக்குடான்னு மனோஜும் கேட்க, என் ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் நீங்க தான் சைன் பண்ணுங்கிறாரு கிரிஷ். விஜயா அப்படியே ஓர பார்வையா மீனாவை பார்த்துட்டு இருக்க, மீனா முறைச்சிட்டு தான் நிக்கிறாங்க. எல்லாருமே கொஞ்சம் சங்கடமா அதிர்ச்சியுமா பார்த்துட்டு இருக்க, ஆ கொழுப்ப பாத்தீங்களா இவனுக்கு, அவன் கார்டுக்கு இவன் சைன் போடணுமா, எதுக்குடா மனோஜ் கிட்ட கேக்குறேங்கிறாங்க விஜயா. என் ரிப்போர்ட் கார்டுல மம்மி இல்லைன்னா டேடி தான் சைன் பண்ணணும் அப்படின்னு கிறிஷ் சொல்ல ரோஹிணி ரொம்ப சங்கடமா, மம்மியா இருந்தும் நான் சைன் பண்ண முடியாம நிக்கிறேனேன்னு பாக்குறாங்க. பாத்தியாடா நீ டேடின்னு கூப்பிட சொன்னதுக்கு உன்கிட்ட சைன் கேக்குறான், அந்த அளவுக்கு தைரியம் ஆயிடுச்சு இவனுக்கு, விட்டா சொத்தையே எழுதி கேட்பான் போல அப்படின்னு கரெக்டா சொல்றாங்க விஜயா. ஆமா ஆமா, இவர் அப்படியே ஆயிரம் கோடி சொத்துக்கு அதிபதி, அதை எழுதி கேட்க போறாங்க அப்படின்னு நக்கல் அடிக்கிறாரு முத்து. டேய் கிறிஷ் சைன் தானே கூட நானே போடுறேங்கிறாரு முத்து. ஐயோ இவன் வேற குறுக்க பூந்து குட்டையை குழப்பிடுவான் போல இருக்கேன்னு ரோஹிணி பதட்டமா பாக்க, இல்ல இல்ல டேடி தான் சைன் பண்ணணும் அப்படின்னு கிறிஷ் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் நீட்ட மனோஜ் வாங்க, அதை பாக்குற விஜயாவுக்கு பத்திக்கிட்டு எரியுது. கிறிஷ் பேனாவை நீட்ட, மார்க்கெல்லாம் நல்லா தான் வாங்கியிருக்க, ஆனா நான் ஏன்டா சைன் பண்ணணும் அப்படின்னு மனோஜ் கேட்க, நீங்க தான் சைன் பண்ணணும், டேடின்னு உங்களை தானே கூப்பிடுறேன் அப்படின்னு கிறிஷ் சொல்ல மனோஜுக்கே அதிர்ச்சியா இருக்கு. விஜயாவோட கோவமும் அதிர்ச்சியும் அளவில்லாம போயிட்டு இருக்கு. டேய் மனோஜ் முதல்ல அதை அவங்கிட்ட குடுறா அப்படிங்கிற விஜயா வாங்கடா தானே கிறிஷ் கிட்ட கத்துறாங்க. வாங்குன்னு சொல்றேன்ல நீ எழுந்திருக்கிற விஜயா வெடுக்குன்னு மனோஜ் கையில இருந்து புடுங்கி வீசிடுறாங்க. போடா போடா இந்த பக்கம் இழுத்து ரோஹிணி இருக்க சைடு தள்ளி விடுறாங்க விஜயா. கிறிஷ் அதற்கெல்லாம் அசரவே இல்லை. அப்படியே நின்னு விஜயாவை பார்க்க, எதுக்குடா அவங்கிட்ட சைன்லாம் கேக்குறேங்கிறாங்க விஜயா. எனக்கு தான் மம்மி இல்ல டேடி இவர் தானே அப்படின்னு கிறிஷ் ரொம்ப தைரியமாவே சொல்றாரு. விஜயா கிறிஷ முறைச்சிட்டு மனோஜ ஒரு பார்வை பார்த்துட்டு பக்கத்துல உட்கார்றாங்க. ஏதோ பேச்சுக்கு கூப்பிட சொன்னா சைன் எல்லாம் கேப்பியா நீ? ஏங்க என்னங்க இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அவன்கிட்ட சைன் கேக்குறான் பாருங்க அவன் அப்படின்னு விஜயா அண்ணாமலை கிட்ட கத்த, அண்ணாமலைக்கு ஒரு மாதிரி இதெல்லாம் வித்தியாசமும் சங்கடமுமா இருக்கு. அவரு கிறிஷ பார்க்க தலைவர் கீழே குனிஞ்சி ரிப்போர்ட் கார்டு எடுத்துட்டு இருக்காரு. ரிப்போர்ட் கார்டுல கையெழுத்து போட்டா இப்ப என்ன ஆக போகுது, நம்ம வீட்டுல விட்டுட்டு போயிருக்காங்க, நாம தானே பொறுப்பா பாத்துக்கணும் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆ அதெல்லாம் இந்த தியாகிங்களை ஏத்துக்க சொல்லுங்க. மனோஜ் கையெழுத்து போட்டா நாளைக்கு இவன் தான் அவனோட அப்பாங்கிற மாதிரி ஆயிடாதா? நாளைக்கு யாருக்காவது தெரிஞ்சா மனோஜுக்கு தானே அசிங்கம் அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க, ஐயோ உன்னால இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுதோ தெரியல அப்படின்ற மாதிரி மீனா ரோஹிணியை முறைச்சிக்கிட்டு இருக்க, ரோஹிணி ஐயோ அப்படின்னு அப்பாவியா முகத்தை வச்சுட்டு நிக்கிறாங்க. மனோஜ் நீ கையெழுத்தெல்லாம் போட வேணாண்டா அப்படின்னு சொல்ல, நான் போடுறேன்னு சொல்லவே இல்லையேம்மா அப்படிங்கிற மனோஜ், டேய் கிரிஷ் நீ டேடின்னு கூப்பிடுற அதோட நிறுத்திக்கோங்கிறாரு மனோஜ். இந்த சைன் கேட்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு மனோஜ் சொல்ல, அப்படியே அம்மா மாதிரியே அப்பாவியா முகத்தை வச்சுட்டு திருட்டு பார்வை பாக்குறாரு கிரிஷ். மனோஜுக்கு தொண்டக்க மீறிச்சா இல்ல வேற வாய்ஸ் மாத்திட்டாங்களான்னு தெரியல. ஆனா அவருக்கு பழைய வாய்ஸ் தான் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது. இது எவ்வளவு தூரம் அவருக்கு மேட்ச் ஆகும்னு தெரியல. இதெல்லாம் பாத்துட்டு இருக்க ரோஹிணி அவ்வளவுதான் ரூம்குள்ள போறாங்க. அத மீனாவும் பாத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் இப்ப ரோஹிணி கல்யாணியா மாற போறாங்கன்னு. மனோஜ் லேப்டாப் எடுத்துக்கிட்டு அவரும் ரூம்குள்ள போக, ம் நல்ல வேலை எங்க சைன் பண்ணிடுவானோன்னு பார்த்தேன் அப்படிங்கிற விஜயா, டேய் இந்த மாதிரி கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காத, உனக்கு செயின் மோதிரம்லாம் வேணும்னா இந்த வள்ளலுங்க போடுவாங்க, ஏன் பிள்ளைகிட்ட கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு விஜயா கிருஷ்ண மிரட்டிட்டு இருக்காங்க. ரூம்குள்ள வந்த ரோஹிணி கல்யாணியா மாறுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்க உள்ளர வந்த மனோஜ் லேப்டாப்பை பெட்டில் வச்சுட்டு, ரோஹிணி இந்த கிரிஷ் பையன் ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கான், என்கிட்ட அந்த ரிப்போர்ட் கார்டுல சைன் எல்லாம் கேட்கறான் பாரு, முதல்ல அவனை வெளியே துரத்தணும் அப்படிங்கிற மனோஜ், ரோஹிணி உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ரோஹிணி மனோஜ் பக்கம் திரும்பி பார்த்துட்டு டப்புன்னு தலையை குனிறாங்க. ஆ வந்தாச்சு வந்தாச்சு கல்யாணி வந்தாச்சு. நமக்கே புரியறப்ப மனோஜுக்கு புரியாதாங்க. ரோஹிணியோட கண்ணையும் மூஞ்சையும் பார்த்துட்டு அப்படியே நாலடி பின்னாடி போயிடுறாரு மனோஜ். பயத்தோட அவரு ரோஹிணின்னு கூப்பிட, என் பையனை வெளியே அனுப்பணுமா உனக்கு அப்படின்னு வாய்ஸ் வர, ஐயோ நீயா, ஐயோ வேணாம் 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 நான் சும்மா அப்படிங்கிறாரு மனோஜ். நல்ல மார்க் வாங்கியிருக்கான்லன்னு ரோஹிணி கேட்க, நல்ல மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னு தலையாட்டுறாரு மனோஜ். டேடின்னு உன்னதானே கூப்பிடுறான், அப்ப நீ தானே சைன் பண்ணணும் அப்படின்னு கண்ணு வழியா கல்யாணி போய் கேட்க ஆமான்னு தலையாட்டி ஒத்துக்கிறாரு. அப்ப ஒழுங்கா போய் சைன் பண்ணு போ அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இல்ல நான் சைன் பண்ணா நான் தான் ஏதோ அப்பான்ற மாதிரி எவிடன்ஸ் ஆகி அப்படின்னு ஒரு வார்த்தைங்களை பிச்சு போட்டுக்கிட்டு இருக்க, அப்ப உன் அம்மாவோட உயிரை பத்தி உனக்கு கவலை இல்லையா அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஆ அப்படிலாம் இல்ல அப்படின்னு மனோஜ் பதற, அப்ப போய் சைன் பண்ணு போ அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மனோஜ் அப்படியே நிக்கிறாரு. ஆ அப்படின்னு ஒரு மிரட்டலோட பக்கத்துல வர, ஆ பண்றேன் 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 அப்படின்னு மனோஜ் வெளியே ஓட, அடுத்த நிமிஷமே ஈன்னு சந்தோஷமா இழிச்சிட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. உனக்கு இங்க சோறு போடுறதே பெரிய விஷயம், இதுல சைன் வேற போடணுமா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, விஜயா ஏன் இப்படி பேசிட்டு இருக்கங்கிறாரு அண்ணாமலை. உள்ள இருந்து வேகமா வந்த மனோஜ் குடுறா அப்படின்னு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வாங்க, ஏய் மனோஜ் எதுக்குடா நீ அவங்கிட்ட இருந்து அதை வாங்குறேன்னு கேக்குறாங்க விஜயா. முத்து அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்க அண்ணாமலையும் பாக்குறாரு. டேய் மனோஜ் கையெழுத்து ஏண்டா போடுற அப்படின்னு விஜயா கேட்டுட்டு இருக்கவே மனோஜ் பேனா வாங்கி கையெழுத்து போட்டுடுறாரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல. ரோஹிணி கதவு பக்கத்துல நின்னு திருட்டு பார்வை பார்த்துட்டு இருக்க மீனா எட்டி பாக்குறாங்க. ஓ இவ வேலைதானா உள்ளர கூட்டிட்டு போய் அந்த மாங்காய் மடைய மனோஜ பயமுறுத்தி அனுப்பிட்டா போல அப்படின்னு மீனா பாக்குறாங்க. ம் இந்தான்னு கையெழுத்து போட்டு கொடுக்க thank you டேடின்னு வாங்கிக்கிறாரு கிரிஷ். ஏய் நான் சொல்ல சொல்ல நீ எதுக்குடா கையெழுத்து போட்ட அப்படின்னு விஜயா மனோஜ் முன்னாடி வந்து கத்த, அம்மா ஒரே ஒரு சைன் தானேம்மா, பாவம்மா அவன் ஸ்கூல்ல கேட்பாங்கல்லன்றாரு மனோஜ். ஏய் அதை பத்தி உனக்கு என்னடா கவலை, பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்தா நீ தான் மாட்டுவ அப்படின்னு விஜயா கோவமா கத்த, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நல்ல மார்க் வாங்கியிருக்கான், நாம தானே இவனை அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு மனோஜ் ரூமுக்கு திரும்ப சந்தோஷமா குதிச்சுக்கிட்டு உள்ளர ஓடுறாங்க ரோஹிணி. உள்ளர அவங்க திரும்பி நின்றுட்டு இருக்க நான் சைன் பண்ணிட்டேன்னு வந்து ரிப்போர்ட் பண்றாரு மனோஜ். என்ன மனோஜ் என்ன பண்ற, ஆபீஸ் அக்கவுண்ட்ஸ் எல்லாம் பாத்துட்டியா அப்படின்னு ரோஹிணி கேட்க, அப்பாடா போயிட்டாளா அப்படின்னு ரூமை சுத்தி பாக்குறாரு மனோஜ். யாரு போயிட்டா அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, நான் அக்கௌண்ட்ஸை பார்த்துட்டேன், நீயும் ஒரு தடவை செக் பண்ணிடு அப்படின்னு மனோஜ் பால்கனி போயிட ரோஹிணி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு இவனுக்கு, பேய்க்கு ஏதாவது பிடிச்சிருக்கா, ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு விஜயா பேசிட்டு இருக்க இதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காரு கிரிஷ். இப்ப எதுக்கு நீ இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்க, அவனுக்கு ஏதோ தோணி இருக்க கையெழுத்து போட்டான், இதையெல்லாம் பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கிற விடுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை உள்ளர போயிடுறாரு. சோ வர வர இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு விஜயாவும் ரூமுக்கு போக அங்க நிக்கிற கிரிஷ பார்த்து, கிரிஷ் நீ ஸ்ருதி ஆண்டி ரூமுக்கு போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு நான் கூப்பிடுறேங்கிறாங்க மீனா. ஆ சரிங்க ஆண்டின்னு ஓடுறாரு அவரு. முத்து பெட்டில் அப்படியே அதிர்ந்து போய் உட்கார்ந்துருக்காரு. ஒண்ணுமே தெரியாத மாதிரி வந்து நின்னு, என்னாச்சுங்க அமைதியா இருக்கீங்க, இவ்வளவு நேரமா நீங்க வாயை வச்சுட்டு பேசாம இருக்க மாட்டீங்களே அப்படின்னு மீனா கேட்க, கொஞ்சம் வாயை அடைச்சு போய் தான் இருக்கேன், அம்மா மாதிரியே நானும் குழம்பி போய் தான் இருக்கேன், ஏதோ பெரிய ரகசியம் ஓடிட்டு இருக்குன்னு முத்து சொல்ல உடனே மீனா பதறி போய், ரகசியமா, என்ன ரகசியம், எப்படி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. இந்த மனோஜ் எதுக்கு கிரிஷுக்காக இதெல்லாம் பண்றான், டேடின்னு கூப்பிட சொல்றான், ரிப்போர்ட் கார்டுல கையெழுத்து போட சொல்றான், அம்மா பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறான், அவனுக்கு யாராவது சூனியம் வச்சுட்டாங்களாங்கிறாரு முத்து. மீனா ஒன்னும் சொல்லாம சில மாதிரி நின்றுட்டு இருக்க தோல்ல தட்டுறாரு முத்து. ஆ அப்படின்னு திரும்புறாங்க. நீங்க ஏன் இவங்கதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க, உங்க அண்ணன் பண்றது நல்ல விஷயம் தானே அப்படின்னு மீனா கேட்க, நல்ல விஷயம்தான், நானும் அதை இல்லைன்னு சொல்லல, ஆனா இது அவன் பண்றானே அதான் எனக்கு டவுட்டா இருக்குங்கிறாரு முத்து. அதை கூட விடு, இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிச்சியா அப்படின்னு முத்து கேட்க, என்ன விஷயம்னு ஒரு மாதிரி குரல்ல கேக்குறாங்க மீனா. கிரிஷ் எப்பவுமே நம்ம மேலதான் பாசமா இருப்பான், நம்ம கிட்டதான் ஒட்டிக்கிட்டு இருப்பான், இப்ப கொஞ்ச நாளா மனோஜ் மேல ஓவர் பாசமா இருக்கான் கவனிச்சியா அப்படின்னு முத்து கேட்க, அவனுக்கு உங்க அண்ணனை பிடிச்சிருக்கும் போல இருக்கு அப்படிங்கிறாங்க மீனா. ஐயோ மீனா, இவனெல்லாம் அப்படி யாருக்கும் பிடிச்சிடாது, பார்லர் அம்மாவை எப்படி இவனை கட்டிக்கிச்சுன்னு எனக்கு இன்ன வரலும் தெரியல, கிருஷ் மேல அவன் பாசமா நடந்துகிட்டதே கிடையாது, ஏதாவது திட்டிக்கிட்டே தான் இருப்பான். ஆனா அவன் மேல எப்படி கிருஷுக்கு இவ்வளவு பாசம் வந்தது அப்படின்னு முத்து கேட்க, நீங்க ஏன் இவ்வளோ எல்லாம் யோசிக்கிறீங்க, சின்ன பசங்களுக்கு எப்ப யாரை பிடிக்கும்லாம் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, இல்ல மீனா, இதுல வேற என்னமோ விஷயம் இருக்கு. இல்ல நான் எதுக்கு கிருஷ் மனோஜ் கிட்ட காடை காட்டி கையெழுத்து வாங்கணும், என்கிட்ட வாங்கிருக்கலாம் இல்லைங்கிறாரு முத்து. ஆ இதுல என்னங்க இருக்கு, உங்க அண்ணன் படிச்சவரு, அவர்கிட்ட காடை காமிச்சா அவரு சரியா பாப்பாருன்னு அவர்கிட்ட காமிச்சிருக்கலாம், நீங்க படிக்காததால அவன் உங்ககிட்ட கொடுக்கல அப்படின்னு மீனா எப்படியோ சமாளிச்சாகணுமேனு உளறி கொட்டி கிளறி மூடி நீங்க படிக்கலன்றத சொல்லி காமிச்சிடுறாங்க. முத்து அப்படியே பார்த்துட்டு இருக்க, இன்னும் அவங்க என்ன சொன்னாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஏன் அப்படி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு மீனா கேட்க, இல்ல அந்த கமல் படத்துல அம்மாவே அப்புவோட உயரத்தை குறைச்சு பேசுவாங்க, அப்ப அவர் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பார்ல, அப்படி இருக்கு எனக்குங்கிறாரு முத்து. நீ ஏன் என்ன படிக்காதவங்கிற பாத்தியா அப்படின்னு முத்து சொல்ல மீனாவுக்கு அப்பதான் புரியுது, ஐயோ நான் அந்த அர்த்தத்துல சொல்லலைங்க, அது அப்புறம் நான் மட்டும் என்ன ரொம்ப படிச்சவளா என்ன அப்படின்னு மீனா கேட்க, ஆ நல்லா சமாளிக்கிற, பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டல, ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, படிச்சவனுக்கு எந்த படமும் வரல, படிக்காதவன் படிச்ச மேதைன்னு தான் வந்திருக்கு அப்படின்னு முத்து சொல்ல மீனாவுக்கு ரொம்பவே சங்கடமா இருக்கு. இதுக்கு எதுக்கு இவ்வளோ பேசுறீங்க, நான் தெரியாம சாதாரணமா தானே சொன்னேன் அப்படின்னு மீனா சொல்ல, அது ஏன் எப்பவுமே படிப்பையே டச் பண்றீங்க, அவன் படிச்சிருந்தா அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குமா, கிருஷ் அதுக்காகலாம் அவன்கிட்ட ஒட்டல, இதுல வேற ஏதோ காரணம் இருக்குங்கிறாரு முத்து. இதுக்கு மேல இவரை யோசிக்க விடக்கூடாதுன்னு நினைக்கிற மீனா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க பாட்டுக்கு தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு மீனா கிச்சனுக்கு போயிட்டாலும், இல்லையே இது ஏதோ சரியில்லாம தான் போயிட்டு இருக்கு, என்ன காரணம்னு டீப்பா யோசிக்கிறாரு முத்து. நாளைய ப்ரோமோவுல கல்யாணிக்கு அடுத்த ஏழரை ஆரம்பம் ஆயிடுச்சு. போன் எடுத்து உனக்கு என்ன வேணும், இப்ப எதுக்கு ஃபோன் பண்றேன்னு கத்துறாங்க. உன் பையன் கிருஷ காணோன்னு தேடிக்கிட்டு இருப்பல்ல, I want two lakhs, எனக்கு பணம் எப்ப கிடைக்குங்கிறாரு மிஸ்டர் பி ஏ. ரோஹிணி பேசிக்கிட்டு இருக்க மீனா வாங்க வந்துடுறாங்க. நான் சொல்ற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீ பணத்தை கேளுங்கிறாங்க ரோஹிணி. மனோஜ் நம்பரை கொடுத்துற மனோஜுக்கு கால் வருது. என்னது கிருஷ கடத்திருக்கியா, இப்ப என்னதான் வேணும் உனக்குன்னு மனோஜ் கேட்க முத்துவும் பக்கத்துல நிக்கிறாரு. விஜயா அண்ணாமலைன்னு அவங்களும் பாத்துட்டு இருக்காங்க. பிஏ கிருஷ கடத்தி கொண்டு போய் வச்சுக்கிட்டு நான் தான் சொன்னேனே பணம் தான் ரெண்டு லட்சங்கிறாரு பிஏ. ரெண்டு லட்சமா அப்படின்னு மனோஜ் கேட்க உன்னால முடியும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பிஏ சொல்றாரு. எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எவனோ கடத்திட்டு போயிட்டான், போலீஸ் கிட்ட சொல்லிட்டு விட்டுற வேண்டியது தானே அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இதுக்கு என்ன பண்ண போற, யாரவன் எதுக்கு கிருஷ கடத்துனாங்கிற மாதிரி மீனா ரோஹிணிய பார்த்துட்டு இருக்காங்க. ரோஹிணி என்ன சொல்ல போறாங்க? கிருஷ் மெல்ல ஆட்ட கடிச்சு மாட்ட கடிச்சு இப்ப மனோஜோட பினான்ஸ் லெவலையும் கடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கெல்லாம் அஸ்திவாரம் போட்டு கொடுத்துட்டு அசராம நிக்கிறாங்க ரோஹிணி. அடுத்து என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.